பட்டபோது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தண்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதி நேமியீர் நுமது இட்டம் என்கொல் இவ்வேழைக்கே என்று பாடுகிறார். கீழ்ப்பாசுரத்தில் இவள் எத்தனை பாடுபடுகிறாள் என்றீர், அப்படி அவள் அடைந்த நிலைதான் என்ன என்று சர்வேஸ்வரன் கேட்க, இதற்கு முன் இவள் படாத துன்பம் அனைத்துமே பட்டாள், இனி புதிதாக அனுபவிக்க ஏதும் உளதோ என்கிறாள் தாயார். சூரியன் கடலில் சென்று பட்ட பொழுதான அஸ்தமன காலத்தையும் மறுநாள் உதித்து எழுவதான சூரியோதய காலத்தையும் சம்சாரிகள் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப பகலில் பொருள்களை சேகரித்தும் இரவில் அதனை அனுபவித்தும் கழிக்கிறார்கள். ஆனால் இந்த பெண் பிள்ளையானவளோ இவற்றை பற்றி ஒன்றுமே அறிகின்றாள் இல்லை. சரி, வேறு ஏதேனும் அறிந்தாளோ எனில் பரிமளமும் தேனும் நிறைந்த குளிர்ந்த திருத்துழாய் என்று வாய் பிதற்றியபடி இருக்கிறாள். உன் திருநாமங்களையும் நீர் அணிந்துள்ள துளசி மாலையையும் தவிர வேறொன்றையுமே இவள் அறியவில்லை. இதை கேட்ட சர்வேஸ்வரன், நமது பக்தை ஒருவள் இவ்வளவு நோகின்றாளோ என்று தன் சக்கரத்தை நோக்க அந்த திருவாழியும் கையுமான அழகில் மிகுந்து ஈடுபட்ட திருத்தாயார், இப்படி தீச்சுடர் வட்டமான வாய் கூர்மை ஆகியவற்றுடன் கூடிய சக்கரத்தை உடையவரே, இதனை நீர் எதற்காக தரித்துள்ளீர்? உம்மை சரண் புகுந்தவரை காக்கவும் விரோதிகளை அழிக்கவும் தானே? உம்மை மட்டுமே எண்ணியபடி உள்ள இந்த ஏழை பெண்ணின் விஷயத்தில் உம்முடைய திட்டம்தான் என்ன? இவளை கைக்கொள்வதாக உள்ளீரா அல்லது கைவிடுவதாக உள்ளீரா? நீர் என்ன செய்ய நினைத்திருக்கிறீர் என்கிறாள் தாயார்.